ஓய் பட்டுக்காரு ஓய்.
ஏயா
ஓய் பட்டுக்காரு ஓய். இல்ல, எனக்கு நல்ல ஒரு சான்ஸ் அடிச்சுக்குது இந்த ஊர்ல.
என்னது?
இல்ல, இந்த விண்ணப்பத்துக்கு வந்த உடனே நல்ல ஒரு சான்ஸ் அடிச்சுக்குது.
யோ, என்னையா இது நடுராத்திர பூத மாதிரி வந்திருக்கிறியே?
ஏய், நான் எவ்வளவு ஒரு ஆசையில வந்துக்கிறேன்.
ஏ கருக்கப்பல்ல
உன்னை பார்த்து ஜோடி போடலான்னு ஒரு ஆசையில வந்துக்கிறேன்.
ஜோடி.
ஜோடி.
யோ, உனக்கு எதை பத்தியெல்லாம் தெரியுமா?
ஏ ஜோடி யார் யார் போடுறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
உனக்கு தெரியுமா?
இல்ல உனக்கு தெரியுமா?
தெரியாதியா?
அந்த படியலக்கும் பரமசிவன் கூட பார்வதி போடுறா ஜோடி.
யோ,
ஏன் படியலக்கும் பரமசிவன் கூட பார்வதி போடுறா ஜோடி. படியலக்கூடியவர் யார்?
யாரு? பரமசிவன், பார்வதி தேவி.
இடபாகத்துல பார்வதி போடுறார். நீ பள்ளிக்கூடம் போகிறியா இல்லையா?
போயிருக்கையா?
உன் ஸ்கூல் போகிறியா இல்லையா?
யோ, ஸ்கூலுக்கு போயிருக்கியா?
வாத்தியார் பாத்துக்கிறாரா இல்லையா?
ஏ
அந்த பள்ளிக்கூடம் சொல்லும் வாத்தியார் கூட டீச்சர் போடுறா ஜோடி ஜோடி ஜோடி.
யோ, புது பில்டிங்க ரெண்டா போயிடும்.
நீ ஸ்கூல்ல என்ன நடக்குது தெரியுமா இல்லையா?
ஏயா?
2 மணி நேரம் இடைவேளை அவங்களுக்குனே விடுறாங்க.
யோ, இன்னும் வேலையே முடியலையா?
ஏய், நான் எதை சொல்றேன் எனக்கு கோவம் வர மாதிரி பண்ணக்கூடாது.
ஐயா, எனக்கு முக்கியமானதை நான் சொல்றேன்.
என்னது வாத்தியார் டீச்சரும் 2 மணி நேரம் கொசு கொசானி எதுக்கு பேசுறாங்க?
டீச்சர் வாத்தியாரோ எதுக்கு என்ன எடுக்கலாம்னு பேசுவாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த கட்டடம் கட்டும் மேஸ்திரி கூட சித்தால போடுறா ஜோடி. இந்த கட்டடம் கட்டும் மேஸ்திரி கூட சித்தால போடுறா ஜோடி.
சரி, அப்படியா? ஏய், சீ. யோ, ஏயா
எனக்கு வெக்கமாயி போகுது,
பண்ணாதயா?
எனக்கு வெக்கமாயி போகுது உன்னை பார்த்தோன்னே.
சரி, இது என்ன கட்டடம்ன்ற?
இந்த கட்டடம் கட்டுறாங்க பாரு மேஸ்திரி, அவர் சித்தால போடுறாரு ஜோடி.
ஆமா, சித்தாள் கூடவா?
பூமி போதி போடும்போது வந்துருவாரு.
யோ, என் அக்கா அந்த வேலைக்கு தான் போறேன்.
ஏன்னா தலைவர் மாதிரி ஆளு வேணும் வந்து, ஐயா தலைவரே, இந்த பில்டிங் முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஆண் ஆள் பெரிய ஆள் வேணாம், எனக்கு சித்தாள் தான் வேணும், பொம்பளை ஆள் தான் வேணும்,
தலைவரே, ஓஹோ, வேணான்னு பர்மிஷன் வாங்கிறாங்க.
அதுவும் நான் பிடிச்சி ஐட்டார் ஆள் தான் வேணும்.
எதுக்குயா?
அங்க செவுரி எழுப்புதோ இல்லையோ, 6 மாசத்துல சித்தாளுக்கு பயிர் விநாயகனே.
எழுப்புதோ இல்லையோ? யோ, அவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, உனக்கு சீமந்தமே பண்ணலையா?
அவங்க போடுறாங்களா? உன்னை யாரு போடுறாங்க தெரியுமா?
வேற யாரு?
இந்த கட்டடம் கட்டும் மேஸ்திரி கூட போடுறாரு ஜோடி.
அதான் சொன்னேன்.
இந்த மோனகார பொண்ணு நல்லா யாரு இந்த தூங்கி ஊதுறான் பாரு.
யாரு முகானுக்காரு?
இந்த மோனகார பொண்ணு நல்லா இருந்தா கண்கார போடுறான் ஜோடி.
இந்த குரு பொண்ணு, ஏய், டேய் குரு, டேய், இந்த குரு பொண்ணு நல்லா இருந்தா மோடிக்காரன் போறான் ஜோடி.
என்னடா ஏண்டா?
ஐயோ,
இல்ல, என் பொண்ணு சுண்ட வரல அழகிற பண்ண இவன் சொல்றான் என் பொண்ணு.
அந்த கணக்கா பண்ணலையா?
ஏய், அந்த மாதிரி உன்னை பார்த்த உடனே அப்படி ஜோடி.
என்ன பார்த்தா? ஐயோ, உன் கூட போய் ஜோடி போட்ட என் கதை என்னையா ஆகுறது?
உன்னை பார்த்த உடனே அடி அவனுக்கு தெரியும்
பார்த்தா தெரியும்.
அழகாக போற பெண்ணே, உன் அழகை கண்டு ஓடி வந்து அன்போடு ஒரு முத்தம் தாராய்.
எதுக்கு ஒரு முத்தம் வெங்கமலா உனக்கா?
எங்க கொடுக்கணும்? எங்க கொடுக்கணும்? எங்க கொடுக்கணும் கேளு.
எங்க ஏன் உதடும்?
உன் உதடும், உன் உதடும், என் உதடும்.
ஏ ஐயா அண்ணியே, ஏப்பா சரி,
அந்த உருவத்துல உதடு எங்க இருக்குது?
ஏப்பா மசாலா தரமா இருக்குது.
இல்ல, நான் இந்த கம்பெனில இருக்கிறாங்க 18 பேரும் நான்
உதடு எந்த
ஆமாயா.
கொஞ்சம் கிளாமரா கண்டு போறாம புடிச்சிடணுமா?
ஐயோ ஐயோ யோ,
இரு இரு, என்னை பார்த்து இந்த ஊர்ல எத்தனை கேள்வி சைட் அடி தெரியுமா?
கேள்வி மட்டும்தான் அடிக்கும்.
இரு, நான் தூங்கி எழுதி உட்காந்துக்கிறேன். எத்தனை கேள்வி பாய தர மாதிரி டாடா காமிச்சிட்டு வந்து தெரியுமா?
எதுக்கு? யோ, இந்த ஆள் இன்னமா ஊருக்கு போல டாட்டா காட்டியிருப்பாங்க, அது தெரியாத கூமுட்டை.
எனக்கு தான் தெரியும். ஊருக்கு போன காட்டுங்க.
சரி, ஒரு முத்தம் எப்படி கொடுக்கணும்?
அன்போடு ஒரு முத்தம் கொடுத்தால் உன் உதடும் என் உதடும் அவு, அவு, அவு.
யோ, பண்ணி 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 பலாந்திர வாய் வைக்கிற மாதிரி வைக்கிறியே.
அன்போடு ஒரு முத்தம் கொடுத்தால் இங்கு குஞ்சி இருக்கும் மைனருக்கெல்லாம்.
யோ, என்னது?
இவெல்லாம் மைனர் கிடையாது.
என்ன சொன்ன?
60 வயசு மேல இருக்கிறாங்க பாரு வாத்தியாருங்க, அவங்க தான் மைனரு.
ஆமா,
இங்கு குஞ்சி இருக்கும் மைனருக்கெல்லாம் அவர் கோமணம் கூத்தோடுதடி.
மைனருக்கெல்லாம். சீ, யோ, ஏ மாரி வாடா அப்படி.
ஏ குரு,
சிவபூஜை கரடி வந்தோம். பாவம் முடிஞ்சாடா பாவி.
ஏ
நீ ரெண்டு பொண்ணை வச்சுக்கிறடா, போயிடுறா.
யோ, இரியா மாரி, மழை காலத்துல ஒரு தவுக்குல உள்ள இருந்து வெளிய வரமே பாத்துருக்கிறியா?
ஆமா, தெரியுமா?
இத்தனை ஒன்று தான் இருக்கும், ஆனா வயிறு மட்டும் இதே பெருசு இருக்கும்.
அது மத்தவ, அது மத்தவ,
தலை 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 நாடுறான் பாருங்க.
அது மத்தவ, இது பாரதா உங்களுக்கு.
டேய், என் காதல கோலம் பண்ணாத போயிடுறா.
யோ, நீ ஆடுறதுக்கும் அந்த மிருதங்கார அடிக்கிறதுக்கும் வாட்டமா இருக்குதுயா, வாட்டமா.
டேய், நீ விளக்க மாட்டா. உன்னை பார்த்த உடனே எனக்கு அப்படியே ஆசைலாம் வருது.
சரி, உன்னை நான் எப்படி கூப்பிட்டோம்?
ஏய்,
ஏய், தெரியல சொல்றா குரு.
சரி,
நீ அழைக்கக்கூடிய வார்த்தையினால் கீழ் உதடும் மேல் உதடும் அப்படியே பசுக்குன்னு ஓட்டணும்.
வார்த்தை பெரியப்பா
பெரிய பாய் பெரிய பாய் அவர் சொல்லி பெரியப்பானு பெரிய சேர்ந்த.
யாரு? ஓ, அவர் பெரியவரு.
ஆமா,
அப்போ சித்தப்பா
நான் ஏன் சத்தம்பா
வாடா கட்ட சொல்லிட்ட
அது முடியாத வார்த்தை.
பிடிக்காது. வேற என்ன இருக்குது?
அன்பா நீ அழைக்கும் வார்த்தை.
ஐயா பெரியவரே.
ஆமா, நீ இந்தியா பஸ்ஸா தொங்கிக்குது.
யோ யோ யோ
அது அடி நாஸ்கா கண்ட்ரி.
சரி.
டேய் டேய், பெரியவரே பெரியவரே.
ஐயா சின்னவரே.
ஆமா, எனக்கு சின்ன வரைக்கும்.
அப்ப பெருக்கதான்.
ஐயோ சரி, எனக்கு இல்ல ஒருத்தர் அண்ணா.
ஆமா, உன்னாவோட அடி வராங்கன்னு பிறந்த அடி பிளடி நாஸ்கா.
அண்ணா, நீ பிறந்தா அம்மா சேர்ந்திருப்பாயா? நான் எங்க பிறகுறது அடுத்தது?
நல்ல அன்பா என் மனசை லைக் பண்ணும்.
ஒட்டணும் அப்படின்னு தம்பி.
ஆமா, தாம்பி விட்டு எதிர்ப்பு அடி கையடி அடி பிளடி நாஸ்கா.
யோ மாறி எப்படியா கூப்பிடுறது?
அவனை கூப்பிட, அவனை கூப்பிடாது. எது வந்தாலும் என்ன கேளு. எழுதி வந்து என்ன கேளு.
வாத்தியாரே எப்படி கூப்பிடணும்?
ஒரு ஆம்பளை
இந்த குபேர பொம்மை கூப்பிட்டு நான் சொல்லி தரேன்.
நீ போடா.
இரு.
அவனை இட்டு போய் உங்க வீட்டுல
யோ வீட்ல இட்டு போய்
இட்டு போய் வடக்கு பக்கமா பார்த்து உட்கார வச்சிருக்க குபேர பொம்மையாட்டம்.
இப்படி தூக்கு தூக்கிய கொஞ்சம் கொஞ்சம் உக்காரு.
கரெக்டா இருக்குதா?
யோ யோ கொஞ்சம் உக்காரியா?
அது எப்படியா?
கால் அடக்கி வை.
உட்கார.
ஏய் உட்கார பை, உட்கார முடியாது.
ஏய் உக்காரலாம் வேணாயா?
அவன் சொல்லுவான்.
ஏய் ஏய், ஏற்கனவே சட்டி கிஞ்சி போய் நீ வேற உட்காரு உட்காரு.
கால் இப்படி வை. யோ இப்படி பண்ணியா?
ஏமா அவன் சொல்ற மாதிரியே நீ கேக்குறேன்னு சொல்லு.
ஆ
5 முறை சப்பலா ஓட்டு ஓட்டு உட்காந்து எழுதுன்னு சொல்லு. 5 முறை உட்காந்து எழுதி கட்டிக்கிறேன்னு சொல்லு.
யோ அவர் சொல்றதை நீ செஞ்சுட்டா நான் கட்டிக்கிறேன்.
சரி, எனக்கு சரி, இந்த ஊர்லயே கட்டிக்கிறேன் என்ன சத்தியமா?
கட்டிக்கிறியா? சத்தியமா?
இரு.
கை ஊட.
இந்த பக்கம்லாம் வேணாம். அப்படியே உட்கார்ந்து அப்படியே எழுந்துக்கணும்.
ஏடி நடக்க முடியாத கதையெல்லாம் இரு. என்ன சொல்றாரு வாத்தியார் செய்வாரா?
யோ வாத்தியார் கேட்டாரா?
இல்ல நாங்க இல்ல, நாங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்கிறோமே. அவர் என்ன என்னையும் இன்சல்ட் பண்ண எப்படி அது?
யோ உட்கார முடியுமா முடியாதா?
என்ன பார்த்தா அன்பா கூப்பிடுறீ.
உன்னை பார்த்தா சரி, எப்படி கூப்பிடணும் நீயா சொல்லு.
பிரம்மாவுக்கு தெரியுமா?
போறமா தூக்கி மேல வைக்கோ, அதுக்கும் வருமா?
ஆஸ்மாவுக்கு தெரியுமா? ஏய், அந்த ரெண்டு மாவில் வரக்கூடிய வார்த்தை ஆமா.
மாமா. ஐயோ மாமா, யோ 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 அட செனத்தவளை செனத்தவளை
நீ மாமான்னு சொன்னியா ஆறு காட்டு செருப்பால் 60 டசன்.
போற வழியில நாளைக்கு வாங்கி தரேன், நீயே அடிச்சுக்கோ. செனத்த விளையாட்டுங்கிற மாமா உட்காரு.
மாமா
ஐயோ மாமா
உட்கார எப்படி உட்கார சொல்லி தெரியும்.
அழகா உட்காரியா? நல்லா உட்காரு. கால் போடு. நீ போடு.
அது இரு நிமிஷம்.
யோ, இதுக்கே வக்கில்ல, உனக்கு ஏன் இந்த பொழப்பு? உன்னை கண்டா உன்னை கண்டா யோ, அட தொடப்பு கட்டை. தொடப்பு கட்டை. நல்ல தேஞ்ச தொடப்பு கட்டையா எடுத்து மேல இருந்து கீழே வரைக்கும் அடிக்கணும்னு சொல்றிய.
ஏண்டி, எங்க ஊர் தேர்வுல ஒரு நாளைக்கு நான் 25 டசன் வாங்குறேன்.
அடப்பாவி,
என்னமோ புதுசா என்னமோ பெருமையா சொல்ல போறான்னு பார்த்தா, ஐயா
அட மானங்கெட்டவனே, கழுத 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 கழுத, அட போவே கழுத,
உன்னை என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
ஓ நீதான் கழுத, தொடப்பு கட்டை.
என்ன பார்த்தா எதுல அடிக்குது? உன்னை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா? உன்னை கண்டா உடன் கை கொடுத்து வாந்தி எடுக்க தோணுது.
யோ,
கண்ட வந்த வார்த்தையெல்லாம்
ஏ
சுத்தி போடி
யோ,
நீ நல்லா இல்ல போடி, நான் வரமாட்டேன் போடி.
ஏ சீ பே, ஏ போட, ஏ போட, போட, ஏ போட, போடனா.
நீ நல்லா இல்ல போடி, நான் வரமாட்டேன் போடி. போடி போடி அடி போடி.
யோ
இல்ல
டேய் குரு, டேய் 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 குரு, ஆசைப்படலாம் தப்பு இல்லடா.
இல்ல
டேய், குழந்தை சைக்கிள் ஆட்டுக்குது, நீ தேய்ச்சி பாட்டுக்கிற.
ஏய், யார போட்டுன்ற?
டேய்
யார போட்டுன்ற?
யோ, இங்க வா.
டேய், உன்னை யார் கூப்பிட்டாங்க?
டேய், என்னடா குரு, நீ ஆசைப்படுறது தப்பு இல்ல.
சரி
டேய், தப்பு இல்லடா நீ.
யோ, என்ன பார்த்து கட்டை விட்டு வாந்தி எடுக்கணும்னு சொல்றான் அந்த ஆளு.
டேய் டேய், பாதி நீ
இல்ல, இந்த கொல்ல பொண்ணு கோண சுத்தி என்ற யாருக்கு என்ன?
டேய் வாஞ்சி நீ எடுக்க கூடாது, அதான்டா எடுக்கணும் வாஞ்சி. டேய், நீ போய் வாஞ்சி எடுக்கிற.
உன்னை போட்டு
மாமா, ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு கேள்வி, அத சொல்லிட்டு.
ஆமா, கேள்வி ஒரு கேள்வினா ஆம்பளை சிங்கம் ஓராயிரம் கேள்வி கேளு, பதில் சொல்றதுக்கு நான் காத்துக்கிறேன்.
யோ, பெண்களுக்கு 3 முறை பயன்படும்.
பெண்களுக்கு 3 முறை பயன்படும்.
ஆனா ஆண்களுக்கு வாழ்க்கையில ஒரே ஒரு முட்டம் தான். அது என்னது அது?
ஓய், நான் என்ன தெரியுமா? நான் பெண்களுக்கு 3 வாட்டி பயன்படுமா? ஆம்பளை யாருன்னா ஆம்பளை சிங்கம் சொல்லிடுங்கப்பா, என் மானத்தை காப்பாத்துங்கப்பா எல்லாரும்.
யோ, பெண்களுக்கு 2 முறையா?
நதியா
2.
ஆம்பளைக்கு ரெண்டு முறை, பெண்களுக்கு மூணு முறை.
ஆம்பளைக்கு 2. யோ, உனக்கு 2.
எனக்கு தெரியாம சொல். நண்பர்களே, என் மானத்தை காப்பாற்றுங்கள்.
இதானே?
ஆண்கள் சிங்கங்களை சொல்லுங்கப்பா. இல்லையே, பயந்து அப்படியே அண்ணா இல்ல, நான் உனக்கு தெரியுமாண்ணா தலைவா? ஆமா, என்ன நீயே சொல்லிடு.
யோ, தெரியலையா?
சொல்லு.
மாறி உனக்கு தெரியுமா?
அவனை கூப்பிட்டு என்னோட தான் பார்க்கணும். இங்க வர ஃபீல்டு வந்து.
சரி சரி, அப்ப தெரியாதா?
சரி, நீ சொல்லு, நீ சொல்லு.
யோ, ஏதாவது தாய்மார் கேட்டு பாரு, அவங்க சொல்லிட்டாலும் உன்னை கட்டிக்கிறேன்.
அப்படியா? அம்மா, நீங்க என்ன சொல்லிடுங்கம்மா. தாய் குலங்களே, அக்கா தங்கச்சிகளை சொல்லுங்கம்மா.
கட்டையில கைலாசம் போக வேண்டியதான், கல்யாணம் ஆகாது.
சரி சரி சரி, சொல்லு நீ, அப்புறம் பாத்துக்கலாம்.
பெண்களுக்கு 2 முறை.
ஆமா, என்னது?
என்ன தெரியுமா? தென்னை ஓலை, தென்னை தடுக்கு.
தென்னந்தடுக்கு எதுக்கு?
எதுக்கு அந்த தோரணம்?
எதுக்கு?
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 வயசுக்கு வரும்போது, திருமணம் ஆகும்போது.
வயசுக்கு வரும்போது ஆ ஆ
அது பெண்களுக்கு 2 முறை. ஆனா ஆண்களுக்கு எப்ப தெரியுமா?
எப்போ?
கட்டையில போகும்போதெல்லாம் பாடட்டா பாட.
இரு, என்ன கேட்டுட்டுல நீ கேள்வி. என்ன இப்ப நான் ஆம்பளை கேட்க மாட்டேன்னா? நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லிட்டுனா இது சொல்லுவியா?
கேளு, சொல்லிடுறேன்.
இருப்பா இருப்பா இருப்பா. இல்ல, இன்னைக்கே கேட்டோம், நாளைக்கு நான் அந்த கேட்க முடியாது. என்ன லைக் பண்ண போறாம்மா?
யோ, சொக்கா போட வக்கல்ல உனக்கு பொறாம வேற.
என்ன நான் கேட்கறல. ஏய், ஒண்ணுத்துக்கு 4 காலு, ஒண்ணுத்துக்கு 3 காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்லாத என்ன பொருள் சொல்லு
கேளியா? 4 காலு, 3 காலு. தெரியலையே, என்னதும்மா 4 காலு?
சொல்லு.
யோ, சரி, அது உயிருள்ள பொருள, உயிரற்ற பொருள?
எனக்கு என்னது? அட, ஏதோ ஒண்ணு உயிர் இருக்குது, உயிர் இல்ல, எவனா ஒண்ணு சொல்லு.
இங்க இருக்கிறவங்க பார்த்தா
எவனா ஒண்ணு சொல்ல மாட்டேன்.
4 காலுக்கு 4 காலு,
சரி, நாற்காலி சொல்லிட்டு சரி, உடனே
முக்காலுக்கு 3 காலு.
ஆனா இன்னொன்னுக்கு காலு சொல்லணுமே. நீ என்ன கட்டிக்கிறியா?
தெரியலையே. யோ, போற வழியில பைபாஸ்ல கூட விழுந்துறியா, இதுல விழ முடியாதியா.
அடி பாவி, பைபாஸ்ல இருந்து செத்து விடுவாளாம். என்ன கட்டிக்கிற? என்ன அப்படி இல்லையா? இருப்பா, இரு.
யோ,
சுகர் அதிகமாகி என்ன மாத்திரை வாங்கி தரேன் காலையில.
சொல்லியா? தெரியலையே.
நாற்காலி 4 காலு.
நீ சொல்லிட்டா நான் வேற யாராவது கட்டிக்கிறேன்.
இல்ல, நானே சொல்றேன், நீ என்ன கட்டிக்கோ.
சரி சொல்லு.
முக்காலிக்கு 3 கால் சொல்லிட்டியா?
ஆமா.
தக்காளிக்கு காலே கிடையாது போன.
ஏ முண்டம், முன்னாட்டமே சொல்லு.
ஏ,
யோ, என் பேர் தெரியுமா?
உன் பேரு எங்க அக்கா வீட்டு பொண்ணு தானே?
செண்பகவல்லி.
ஓ, செண்பகமே செண்பகமே
ராமராஜ் வரார மூதேவி.
செண்பகவல்லியா?
யோ போயா, பொன்னூரி அம்மனுக்கு தோழி பெண்ணா. என்னையா?
போய் போய் தோழி பொண்ணிய நான் லவ் பண்ண வந்தேன். என் பர்சனாலிட்டின்னா
ஐயோ, ஏன் உன் மூஞ்சிக்கு இளவரசியா பெத்து வைப்பாங்க, போய் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்னது?
இளவரசி.
போய் போய் தோய்ப்ரா.
ஏ சீ போயா, வேலை இருக்குது, வா போலாம்.